தமிழகம் முழுவதும் இன்று பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் புதுக்கோட்டை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் சண்முகம் மாணவர்களுக்கு பாட புத்தகங்களை வழங்கினார். தமிழகத்தில் பள்ளி மாணவர்களுக்கு இன்றே புத்தகங்களை வழங்க வேண்டும் என தமிழக அரசு உத்தரவிட்டது. இதனையடுத்து புதுக்கோட்டையில் உள்ள அரசு பள்ளிக்கு வருகை தந்த முதன்மை கல்வி அலுவலர் சண்முகம் மாணவ மாணவிகளுக்கு இந்த ஆண்டுக்கான பாட புத்தகங்களை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து மாவட்டம் முழுவதும் உள்ள அனைத்து பள்ளிகளிலும் மாணவர்களுக்கு ஆசிரியர்கள் பாட புத்தகங்களை வழங்கினர். நாகை மாவட்டம் வெளிப்பாளையம் பகுதியில் உள்ள அகஸ்தீஸ்வரர் ஆலயத்தில் கும்பாபிஷேக விழாவை முன்னிட்டு முதற்கட்ட பூஜை நடத்தப்பட்டது. வெளிப்பாளையத்தில் பழமை வாய்ந்த அகஸ்தீஸ்வரர் சுவாமி கோயில் அமைந்துள்ளது. இந்த கோவிலில் வரும் 12ஆம் தேதி கும்பாபிஷேகம் நடைபெற உள்ள நிலையில் மேளதாளம் முழங்க யானை மூலம் தீர்த்தம் கொண்டு வரப்பட்டு யாகசால பூஜைகள் நடத்தப்பட்டது. இதில் திரளான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர்.